கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, பிரதமை திதி, வளர்பிறை, Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். அதாவது ஆயில்ய நட்சத்திரம்னா புதனுடைய நட்சத்திரம். புதன் இன்றைய நாள் மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் Simmam த்தில். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி ரகசியமான தீர்வு அப்படிங்கிறது தான் இன்றைய நாள் எட்டப்படும். அதாவது ஏதாவது சண்டை போடணும்னு பிளான் பண்ணாலும் அது வேண்டாம், கொஞ்சம் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். பேசிக்கலாக இன்றைய நாள் நிறைய பேருக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் இந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள், கற்பிக்கக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேர் புக்கு வாங்கி நல்லா படிப்பீங்க, ஆன்மீகத்தில் நிறைய நாட்டம் கொடுக்கும், பிளான் பண்ணுறதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. டிசைன் இன்ஜினியர்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியால் நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களால் ஈஸியாக செய்ய முடியுங்கிற ஒரு எண்ணம். இன்னொன்று நுணுக்கமான அறிவு. புதன் இந்த நட்சத்திரம் கேது, மக நட்சத்திரத்தில் புதன் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு டாக்டராக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வேண்டியதே இல்லை, சும்மா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். You will be very very strong in understanding, analysis, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இன்ஃபேக்ட் இந்த நாள் ரொம்ப சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அருமதியான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும், நுணுக்கமான பேச்சு. அதே மாதிரி தனப்பிராப்தமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல விஷயங்களில் பணம் சம்பாதிப்பீங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சு மற்றவங்களை நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும். எந்த விதமான தயக்கம், பயம் இதெல்லாம் இருக்காது. மோர் ஆர்லெஸ் இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். எந்த பாதிப்பும் கொடுக்காது. More or less it will be good அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பேச்சுனால் இன்றைய நாள் பல பேர் வந்து உங்களை பாராட்டுகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். ஏன்னா இன்றைய நாள் அறிவு கூர்மை மிகுந்த ஒரு ஆளாக இன்றைய நாள் பார்ப்பீங்க. அதுவும் book, document, auditing, accounts, projects இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள், சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள், கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்காக இருந்தாலும் சரி, இந்த நாள் ரொம்ப அறிவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எல்லாருமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் கேட்பாங்க. மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இன்றைய நாள் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறது. உடம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியமான சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அம்மா மூலியமாக, வீடு மூலியமாக, நிலபலன்கள் மூலியமாக ஏதாவது ஒரு செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பயணங்களில் விரயங்கள் செய்வீங்க. இரவு நேரத்தில் சாப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் இரவு லேட்டில் சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷனை காட்டுறது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் மிகுந்த ஒரு நாள்னு சொல்லலாம். மிகப்பெரிய லாபம். அந்த லாபத்தை மறுபடியுமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட போகிறீங்க. எல்லாருமே உங்களுக்கு நட்பாக மாறுவாங்க. அந்த நட்பு உங்களுக்கு பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மன திருப்தியை கொடுக்கும், பலவிதமான நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி உண்டு. ஏன்னா 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த தொழில் ஸ்தானத்தில் புதன் எந்த நட்சத்திரம், மக நட்சத்திரம், கேது நட்சத்திரமாக இருக்கிறதுனால டீட்டெயிலிங் செய்யக்கூடிய ஆட்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, அக்கௌண்ட்ஸ் பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு, ஆடிட்டிங் செய்யக்கூடிய ஆட்களுக்கு, அதே மாதிரி கட்டிங் செய்யக்கூடிய ஆட்களுக்கு, எடிட்டிங் செய்யக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நுணுக்கமாக இன்றைய நாள் வேலை செய்வீங்க. அதனால் இன்றைய நாள் பாராட்டுகள் கண்டிப்பாக குவியும். தனப்பிராப்தமும் நல்லா இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யமும் நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம்.
காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் நல்லா இருக்கிறது. தூரதேச பிரயாணம், நல்ல விஷயங்கள்ல நிறைய பிரயாணம் செய்வது, குடுக்கல் வாங்கல் சக்ஸஸ் கொடுக்கறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், எழுத்து, டாக்குமெண்ட்டு, ஓவியம், லைப்ரரி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு விரும்புவீங்க. பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் ட்ரெயின்லலாம் பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் எழுத்து பிழை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், டாக்குமெண்ட்ல ஏதாவது சின்னதாக பிழை நடக்கும், சிறு நரம்புகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஒரு மாதிரி எப்படி சொல்லலாம்னா ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்டு வந்து நம்மளோட தேவையில்லாமல் சண்டை போடுற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்தரஸ்தானகம். ஸோ கலத்தரஸ்தானத்தில் ஏழாம் இடம் நல்லா இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேமிலியில் வந்து கல்யாணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பிராப்தம் இல்லைன்னா அது நடக்கும். கொடுக்கல் வாங்கல் சக்ஸஸ் கொடுக்கும். புதன் என்றால் அது பிஸ்னஸ்க்கான கிரகம். ஸோ புதன் என்ற நாள் நல்லா பிளேஸ் ஆயிருக்கு, நல்லா பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள் சம்பந்தப்பட்ட உணவை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏதோ பண்ண போகிறோம்னு ட்ரை பண்ணி லாஸ்ட்டில் சிக்கலில் மாட்டிக்காமல் இருக்கணும். யார் மேலேயும் டவுட்டு படாதீங்க. மருத்துவர்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் டெஸ்க் மேனேஜ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் வந்து அதாவது வேலையில் மட்டுமே அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் இருக்கும். வீட்டில் தயவுசெய்து விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா தேவையில்லாமல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். ஆக்சுவலாக சொல்லும்பொழுது அஞ்சாம் இடம்னா குழந்தை பிராப்தம், காதல். நிறைய பேர் இந்த ஃபெலோப்பியன் டியூபியூல்ஸில் குழந்தை கன்சீவ் ஆகி டிஸ்டர்ப் ஆகிருக்கும், அதாவது அபார்ட் ஆகிருக்கும். அந்த மாதிரி நபர்கள்லாம் இன்றைய நாள் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள். இன்றைய நாள் போய் லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்திங்கன்னா குழந்தை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். இந்த நாள் மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, தெய்வ அனுகிரகம் உண்டு. அதுக்கும் மேலே ஹயக்ரீவருடைய பரிபூர்ண அனுகிரக கட்டாட்சம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள்.
ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம்னா Viruchigam, ரெண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்குது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைப்பது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.